ஏல இன்னைக்கு எல்லாரும் கமாண்டு வீடியோ படி, கமாண்டு வீடியோ படி அப்படி இப்படின்னு யூடியூப்ல சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இதுல வேற போனு வேற போனு வேற போட்டுக்கிட்டு கமாண்டு வீடியோ படி கமாண்டு வீடியோ படின்னு கிடைக்கிங்க. இன்னைக்கு கமாண்டு வீடியோ படிக்க போறேன். எங்க மச்சான் மல்லிகைப்பூ பறிக்கிட்டு இருக்காரு. அவர் செல்ல வாங்கி இன்னைக்கு கமாண்டு வீடியோ படிக்க போறேன். வானம் வரும் மேக வரும் கூட உன்னோடு இந்த பாட்டுக்கு இப்ப வீடியோ போட்டிருக்கேன். இவன் என்னென்ன எழுதிருக்கான்னு பாத்தீங்களா? கமாண்டு ஆயிரத்தி ஐநூறு வீடியோ போட்டிருக்காங்க. கமாண்டு படிக்க. தலைவரே ரொம்ப சந்தோஷ சந்தோஷமா இருக்கீங்க. எப்ப அண்ணி முழுகாம இருக்காங்க போல. அண்ணி முழுகாம இருக்கா? எவ்வளவு அது நொன்னி? எனக்கு தெரியாத நொன்னி. எவனு சொல்லுதான் இவன்? ஏலா காமெடி யாருல அது நொன்னி? எனக்கு தெரியாத முண்டை. என்ன கணேசா ரொம்ப ஜாலியா இருக்க, ஏதோ நடக்குது. ஆ சட்டிக்கல சாம நடக்குது. போங்கலே. சூப்பர் ப்ரோ, சூப்பர் அண்ணா. கணேசா துண்டை ஒழுங்கா கெட்டு உன்னோட மானம் போகுது. நான் பாம்பு சட்டில குளிக்கலே, சட்டி இல்லாம தான் குளிப்பேன். பிறந்த மணியா தான் குளிப்பேன். அப்படி குளிச்சா தான் நல்லா இருக்கு. எல்லாரும் வேணும்லாம் பாத்ரூம்ல குளிக்கும் போது அப்படி வாக்கிய மயிரா குளிக்கானுங்க. நான் வந்து அயோக்கியத்தனமா குளிக்கேன். போங்கல, மானம் போச்சுன்னா கண்ணை மூடிட்டு போங்கலே. இவ்வளவு சந்தோஷமா இருக்கியா கருவாய, நீ இப்படி இருக்க கூடாது. நான் சந்தோஷமா இருக்கணும்னு பேதி எடுக்கு. ம் ஒரு அறுபது திட்டு சாவுங்களே நீங்களாம். கை தட்டிருக்கா கருவாயா, நீ செம நாட்டு கட்ட நீ யாருன்னு கொடுத்து வச்சிருக்கு. யாருக்கு கொடுத்து வச்சிருக்கா? ஆ உங்க சின்னாத்தா மவளுக்கு போல. தலைவரே ரொமான்ஸ் பாடலே பாருங்க. செல்வராணி வளைவியில் சிக்கிறான். செல்வராணியா? இல்ல செல்வராணி ரேஞ்சில் இப்ப வேற லெவலா போய்கிட்டு நடக்கு. நீ வேற கருமம். கடைசியா நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. கொஞ்சம் உன்னால முடிஞ்சது. நானே பிச்சை எடுக்கேன். நீ இதுல வேற யாங்கிட்ட சொல்லு. நான் பிச்சை எடுத்து திங்க என் கூட வந்து இருந்து திங்கவா. கிராமத்து நாட்டு கட்டாடா கருவாயா நீ. ஆமா இந்த ஆராய்ச்சி நல்லா பண்ணுவானுங்க. இல்ல வானவில் போட்டோ வச்சு வீடியோ போட்டு விடுவேன். இந்த வானவில் போடுறவனே பீத்த பையில பல சட்டி தெரியுது தலை. சட்டி தெரிஞ்சா போட்டோ எடுத்து பிரேங் பண்ணு. கணேசா உன்னோட கள்ள பெண்டாட்டி திவ்யா எங்க சொல்லு? ஆ உங்க சின்னாத்தா வீட்டுக்காரர் கட்டியிருக்கான் உங்க கள்ளச்ச. போவாங்களே. சூப்பர் தலைவரே, அருமையான பாடல், சூப்பர் பாடல் கருவாயா, சூப்பர் பாடல். இந்த கருவாயா எங்க இருந்து வந்தது கருவாயா? ஐயா இப்படி சைஸ் மயிரா இருக்காவா இவிய கருவாயாங்காவா என்ன? இந்த கருவாயோட வாயில பிரேயர் ஊத்தணும். பிரேயர் ஊத்தணுமா? பினாயில் ஊத்தணுமா? தமிழை நம்மள இப்படி கொலை பண்ணிட்டியே. பினாயில என் வாயில ஊத்துறதுக்கு உன் வாயில ஊத்து பினாயில். அது எத்தனை கமாண்டு? பத்து கமாண்டு போட்டிருக்கான் பினாயில் பினாயில்னு பீத்தப்ப. கணேசன் கருப்பு ஒரு பாம்பு பத்தி. கணேசன் கரும்பு ஒரு பாம்பு பத்தியை என்ன எழுத? கரும்பு பாம்பு பத்தியா?
சூப்பர் கணேசன்னா. ஆ சரி சரி, சந்தோஷம். சூப்பர், அருமையான பாடல். பாட்டு அண்ணாச்சி ரொம்ப நல்லா பிடிச்சிருக்க. பாட்டு ரொம்ப பிடிச்சிருக்கா. சூப்பர். நீ நல்லதுன்னு சொல்லுறதுக்கு ஆள் இருக்காங்களே உள்ள. இந்த அயோக்கிய பேர் தான் அஞ்சாறு நூத்துக்கு பத்து கிடக்கானுங்க. என்ன கணேசா, யாரோ விட்டுட்டியா? யாரை விட்டுட்டியாவா? யார யாருனாவ? உன் வாயில தான் யாருன்னு பல மாண்டே ஆள் முத்து. கணேசா பார்த்தாலே மூடு வருது. மூடு வருதா? மூடு வந்தா நல்லா செவுத்துல வச்சு மேல ராவுங்களே. மூடு வார இளவ எங்க மச்சானுக்கு ஒரு மாதிரி கிளப்பிக்கிட்டு வருது எனக்கு எதிர்த்தாலே. என்னாச்சு? ஒன்னும் ஆவல. செம பாட்டு நண்பா. பாம்பு பத்திரம்டா கணேசா, பாத்துக்கோ. ஆ சரி, பாம்பு பத்திரமா தான் இருக்கு. இந்த காத்தடி காத்தடி காத்து ரெண்டு மூணு நாளா காத்து இல்லையா? இன்னைக்கு காத்து பியாதி எடுக்கு, பியாதி அப்படியே அநியாயத்துக்கு காத்து எடுக்கு. அண்ணே சூப்பரு. கணேசா நீ சட்டைய போட்டு மக்கா. தோட்டத்துல இருக்கையில சட்டையெல்லாம் போட முடியாது சாமி. ஆமா, அப்படியே அரிக்கி உடலாம் ஒரு மாதிரி ஆகுது சட்டை போட்டா. கருவாயோட கஞ்சா செடி வள சூப்பர். இல்ல அது என்ன பேரு பேரு மண்டக்கு இருக்கேன் கஞ்சா செடியா? உன் வாயில வச்சு வாசம் போச்சு தியாக்க. விவசாயம் பார்க்க முடியும் கஞ்சான்னுங்க. காத்து வேற அடிக்க ஆரம்பிக்கலை, அதுக்கு தான் பயமா இருக்கு. வயநாடு கணேசா உங்க ஐயாவுக்கு எங்க ஐயா குண்டிய கழுவு போ. பாம்பு போடுற மாதிரி இது என்னதுல கமாண்டு உங்களுக்கு தெரியுதா? இந்த பாருங்க, இது ஏதோ ஒரு பாம்பு மாதிரி சோப்பு கலர்ல போட்டுக்கிட்டு இருக்கான். அவன் மண்டைய ஆள் மைத்தியம் பார்க்கல, என்ன லட்சணமா தான் ஈக்க. கணேசா உன் காம்பு நல்லா இருக்கு. காம்பு நல்லா இருக்கா? வந்து பால் பிசுக்கு காம்புல. நீங்க எந்த ஊரு சொல்லுங்க? எந்த ஊரு? தென்காசி மாவட்டம் ஆனந்தாலுக்கா குருவங்கோட்டை ராப்பர் போண்டா. ஆ தலைவரே வீரானந்தம் வருவோம். ஆ வந்துருவோம் வந்துருவோம். ஏல உனக்கு இதெல்லாம் சரி வராது. சரி வரலன்னா காலை கழுவி குடிச்சிட்டு படுல நீ. உன்னை எவ்வளவு வர்றது பார்க்க சொன்னா மயிராண்டி பல மாண்டே ஆள் மைத்தியம் பாரு. ஆ கருவாய் இல்ல இங்கிலீஷ்ல கமாண்ட் எழுதாத. இங்கிலீஷ்ல கமாண்ட் எழுதுனா நம்ம மானகடியா பேசி விடுவேன். இங்கிலீஷ் கண்டுபிடிச்சவனே ஆறு தெளிவா இங்கிலீஷ்ல கமாண்ட் எழுத படிச்சிருக்கானுங்க. ஆ அடுத்து இருக்கு. அடுத்த வீடியோ அடுத்த வீடியோவும் படிச்சிருவோம். உங்க ஐயா கொட்டைய கடி அந்த வீடியோவுக்கு என்ன இருக்கா? கணேசா கொஞ்சம் மக்களை நினைச்சு பாரு, ரொம்ப கஷ்டப்படுறாங்க நிறைய பேரு. கணேசா வீல் உதவி செய்யி. எங்களை கஞ்சி குடிக்க வழி இல்லாம இருக்காது. எவ்வளவு உதவி பண்ணு உதவி பண்ணுன்னு. நானே குடிக்க கஞ்சி இல்லாம தெருவு தினமா அலையுதுன்னு, குடிக்க கஞ்சி இல்லாம அலையுதுங்க. டே கருவாயா எனக்கே சிரிப்பு வருதுடா. உனக்கு சிரிப்பு வருதா? எங்க ஐயா கொட்டையை கடிங்கிறது உனக்கு சிரிப்பு வேற வருதுன்னா சிரிப்பு மண்டையும் மைத்தியம் ஒரு மைத்தியம். தலைவரே உங்க மச்சானோட கொட்டையில் உப்பு இருக்கா? கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. மச்சான் உங்க கொட்டையில உப்பு இருக்கா?
கொட்டையில உப்பு இல்லையா? எங்க ஐயா வந்துட்டாரு. வீடியோ நாளைக்கு போடுவோம். வைவாரு மருந்து வர்றவர் கூப்பிடுதாரு. ஆ என்னன்னு சொல்லும். தார்பாய் மடிக்கணுமா? நான் தார்பாய் மடிக்கணும் இருக்கு, ஒரு சின்ன வேலை இருக்கு. வந்துட்டு மிச்சம் கமாண்ட அடுத்த வீடியோல நாளைக்கு படிப்போம். என்ன நாலு நாலு எட்டு கணேசனை குனிய வச்சு குத்து. இதுக்கு தானே அழகுத குனிய வச்சு குத்துக்கு தான். நீ முதல்ல உங்க ஐயா சட்டியை அவுத்து காட்டு, இரண்டாவது கொட்டையை கடி. எங்க ஐயா சட்டியே போட மாட்டாரு. இப்ப ரொம்ப ஆராய்ச்சி உனக்கு. எங்க மச்சான் தான் சட்டி போடுதாரு. மச்சான் பூவை கொண்டாந்து காட்டு மக்கள்கிட்ட. டேய் அப்படி தாண்டா எழுதுவோம், இனி உன்னை வச்சு செய்யறதே எங்க வேலை. நல்லா வச்சு கிழிக்கிய. கணேச அண்ணனுக்கு பூனா எழுதியிருக்கான். பூனா பூவை காட்டும். இந்த சிவப்பு கலர்ல இருக்க பூவு எங்க மச்சான் செல்லு செல்லு வச்சுக்கணும் மச்சான். கமாண்ட் வீடியோ போதும். கமாண்டு வீடியோ நாளைக்கு படிப்போனே. மச்சான் கொஞ்சம் கீழே குனியும். ஆ அப்படி மக்களுக்கு தெரியட்டும். இது வந்து கனகாமரம். ஆமா, இது வந்து கனகாமரம். இது கனகாமரம். மல்லிகைப்பூ எனக்கு ஒரு இரநூறு பூ இருந்திருக்கும், அதையும் பிறக்கிட்டா இருக்கு மச்சான்.
ஆ ஏ ஏன் ஏன் தோட்டத்து போ வாங்கத்துக்கு கொஞ்சம் தான் இருந்தது.
இந்த பெரிய பூ வந்து ஏன் தோட்டத்து பூ, இந்த மல்லிகைப்பூ இங்க பாருங்க.
ரெண்டும் ஒரே பூ தான்.
ஆமா, பெரிய பூவா இருக்கிறது ஏன் பூ. நான் அவரு எங்க மச்சான் பூவை நான் எடுத்து காட்டுது.
காமி
ஆ என் மச்சான் பூ வந்து சின்ன பூவா இருக்கு. என் மச்சான் பூ தெரிய மாட்டேங்குது மச்சான். ஆ சின்ன பூவா இருக்கு என் மச்சான் பூ. ஆமா, எல்லாரும் எப்படி ஏதாவது சொல்ல போற மச்சான்? நீ பேச போறா?
நான் என்ன சொல்ல
எனக்கு படிப்பறிவு இல்லை. எங்க மச்சான் கூட இங்கிலீஷ் நல்லா படிக்காரு. இல்லை என் மச்சானுக்கு இங்கிலீஷ் எத்தனை படிக்க முடிச்சேன் மச்சான்? பத்தாப்பு படிச்சிருக்காரு. நானும் அதே பொத்தாப்பு தான் படிச்சேன். எனக்கு இங்கிலீஷ் தெரிய மாட்டேங்குது. அவரு பொத்தாப்பு டீச்சர்கிட்ட நல்லா பாடம் படிச்சிருக்காரு மச்சான். இங்கிலீஷ் டீச்சர், இங்கிலீஷுக்கு டீச்சரா வாத்தியாரா?
வாத்தியார்
வாத்தியார் தான் நல்லா கொட்டையை கலக்கி சொல்லி கொடுத்துருக்காரு. வாத்தியார் நம்ம படிக்கல, வாத்தியார் எப்படி அடிப்பாரு?
என்ன செய்ய
குண்டிய பழுக்க வச்சிருவாரு. இப்ப பிள்ளைகளை வாத்தியார் அடிச்சாருன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்காத. அடியாத மாடு படியாது. ஆமா, அடியாத மாடு பணியாது. அடிச்சாதான் அந்த மாடு சொன்னடி கேட்கும். நிறைய மாடு இப்படிதான் களமாரியா சித்து. எங்க மச்சான மாதிரி. எங்க ஆமா, எங்க எங்க மச்சான் நல்லவர்.
என்ன என்ன போய் சொல்லிட்டு
எங்க மச்சான் நல்லவர் தான், தெரியாம சொல்லிட்டேன். எங்க மச்சான் கெட்டிக்காரு தான். இடத்த காலி பண்ணணுமா? எங்க மச்சான் இடத்த காலி பண்ண போறாராம். பூ கட்ட போறாரு எங்க மச்சான். இன்னைக்கு எப்படி ஏதோ ஒரு இரநூறு ரூபாய்க்கு வித்துருவாரு. மச்சான் நாளைக்கு சங்கரன் போற நீர்லா காலைல போறீங்களா?
ரூபா தந்தா நான் உடனே போயிடுவேன்.
அறநூறு தரட்டா?
ஆயிரம்
ஆயிரம் ரூபாய்க்கு நான் எங்க போவேன்? குண்டியா ஏன்ட்ட மொத்தமே எழுநூறுவா தான் இருக்கு.
பெட்ரோல் பண்ணா
ஏன்ட்ட மொத்தம் எழுநூறுவா தான் இருக்கு. நாளைக்கு மல்லிகைப்பூ கண்ணு வாங்கிட்டு வருகிறா எப்படி? எழுநூறுவா வாங்கிட்டு போய்.
ரூபா தான் வாங்கி தரேன்.
ஆமா, எப்போ வரணும்?
காலையில் ரூபா தான்.
காலைல திரும்பி போயிரு.
எட்டாயிரம் ரூபா வச்சிருக்கியா? அப்போ ஒரு எட்டாயிரம் ரூபா
ஏன் நானே பிச்சை எடுக்கேன், நீர் ஏன்ட்ட கேளம். விவசாயம் பார்த்தா அம்மன் சொல்லி பிரச்சனை இல்லை.
ஐயா ஐயா ஆட்டுக்குட்டி வாங்கி ரூபா
ஆமா, நீர் ஏன்ட்ட ரூபா ரூபான்னு எப்ப பார்த்தாலும். நீர் எங்க பாருங்களேன், எங்க மச்சான் என்கிட்ட ரூபா கேட்காரு, நானே பிச்சை எடுக்கேன், அவர் என்கிட்ட பிச்சை எடுக்காரு. யாருக்குன்னு எனக்கு அப்பப்போ உதவி பண்ணுது அவர் தான் பண்ணுவாரு. நீங்க அவர்கிட்ட ரூபா இல்லை போல. பல்லாரிக்கு ஊத்தி எட்டாயிரம் என்ன மச்சான் செஞ்சிரு?
நீ கடலை வித்துருக்க, உள்ளி வித்துருக்க,
எல்லாம் எங்க ஐயா தின்னுட்டாரு. என்னத்த சொல்ல கொடுமையா.
செத்த உங்க ஐயா ஒன்னும் தின்ட்ட மீன் இருக்குது.
விவசாயம் மட்டும் பார்க்காதீங்களா, நாசமா பெருவிய. விவசாயம் பார்த்து நான் தெருவு தெரியாம குண்டிலுக்கு அறுநூறு வரைக்கும் வித்தாச்சு. வித்ததை வாங்க முடியல. எங்க கேடை மாதிரி எங்க என்ன வேலை பார்க்க மாட்டேன். எல்லாத்துக்கும் பாய் பாய். குட்டி நைட்டு மச்சான்.
காலை வார
ஆ எல்லாரும் எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஆய் சொல்லும்.
யாருக்கு போகிறேன் பூ யாருக்கு
ஆ என் மச்சான் வியாபாரத்துக்கு போறாரு. பூ வாங்கினா என் மச்சானை கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நைட்டா இருந்தாலும் சரி, இலை கூட இருந்தாலும் சரி, கோயில் கோயிலோட இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரூம் ரெடி பண்ணா எங்க மச்சான் சூப்பரா ரெடி பண்ணுவாரு. செண்டு கிண்டுலாம் அடிக்காராம் ஃபர்ஸ்ட் நைட் ரூம்.
உள்ள உள்ள போலீஸ்ல உள்ள எழுதி கொடுத்துருவான்.
அப்பெல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க மச்சான். ஏன் மச்சான் பயிர் எங்க மச்சான் வயிறு வாங்கிருக்காரு. நம்ம என்ன தப்பாவா பேசிட்டோம்? எல்லாரும் அடுத்த வீடியோ நாளைக்கு என்ன.